அந்த வீடியோ பார்த்தீங்களா? அந்த வீடியோ எங்கே என்னைக்கு எடுக்கப்பட்டுச்சுது அப்படின்னு கேட்காதுங்க. ஏன்னா இது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலே அனுதினம் நடக்கிற சம்பவங்களின் ஒரு சின்ன பிரதிபலிப்பு தான் அந்த வீடியோ. ஒரு தந்தையர் தினம், ஜூன் இருபத்தி ஓராம் தேதியே உலகளாவில் தந்தையர் தினம் அப்படின்னு கொண்டாடுறோம். அப்பா மேலே வச்ச பாசத்திற்காக மகனும், மகன் மேலே இருக்கக்கூடிய பிரியத்தினால அப்பாவும் தன்னுடைய உயிர்களை இழந்த ஒரு தந்தையர் தினத்தை நாம் இப்போ பார்த்து முடிச்சிருக்கிறோம். எங்கள் அப்பாவை ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்ட ஒரே காரணத்திற்காக மகனை அடிச்சிருக்காங்க. என் பிள்ளையை அடிக்காதுங்க அப்படின்னு சொன்னதுக்காக அப்பாவை அடிச்சிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சட்டப்பேரவையில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி சொன்ன ஒரு வாக்கியம்தான் நினைவுக்கு வருது. காவல்துறையின் முக்கால்வாசி ஈரல் அழுகிவிட்டது அப்படின்னு அவர் சொன்னார். கிட்டத்தட்ட அவர் இதை சொல்லி இருபத்தி நாலு வருஷம் ஆச்சுது. நான் காவல்துறையில் எந்த மாற்றத்தையும் பார்க்கலை. இந்த மாறாத நிலைமை இந்த இருபத்தாறு ஆண்டுகள் மட்டுமல்ல, சுதந்திரத்திற்கு முன்பதாக இருந்தே இப்படி தான் இது தொடருது அப்படின்னு நான் பார்க்குறேன். நமக்கெல்லாம் நல்லா தெரியும், நம்ம வந்து நம்மை ஆண்ட ஆங்கிலேயர்களுடைய சட்டத்திட்டங்களை தான் கிட்டத்தட்ட கடைபிடிச்சிட்டு வரோம். அவங்க ஏற்படுத்தி வச்சுட்டு போன நீதித்துறை, நிர்வாகத்துறை, காவல்துறை எல்லாமே அதே செட்டப் தான். நம்ம ஒன்றும் பெரிய மாற்றங்கள் பண்ணலை. ஆங்கிலேயர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுலலாம் அந்த பெரிய சுதந்திர போர் நடந்த அந்த நேரங்களில் இந்தியர்களும் தமிழர்களும் ஒரு ஜனநாயக அமைப்புக்குள்ளாக இருந்து கொண்டே காவல்துறை எதிர்த்து போராடிய ஒரு காலகட்டம். வெள்ளைக்காரங்க எழுதின அந்த சட்டம், அந்த லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நமக்கு எழுத்தில் இருப்பது ஒன்று, அதை மன உளப்பூர்வமாக நிறைவேற்றும் பொழுது அந்த எழுத்தில் இருப்பதை உள்ளது உள்ளபடியே அவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டில் சொ தங்களுடைய சொந்த பிரஜைகளுக்கு அவர்கள் அதை பயன்படுத்தி கொள்கிறார்கள்.
இதே சட்டம் தானே இங்கிலாந்தில் இருக்குது. ஆனால் அங்கே வந்து அங்கே உள்ள இங்கிலாந்து குடிமக்கள் வந்து எவ்வளோ கௌரவமாக நடத்தப்படுறாங்க. ஆனால் இங்கே வந்து அது அங்கே நடைமுறைப்படுத்தப்படலை. ஏன் அப்படின்னா நாம் அவருடைய அடிமைகளாக இருந்தோம். ஸோ எந்த ஒரு புரட்சியும் அவர்களுக்கு எதிராக வந்துடக்கூடாது, எந்த ஒரு ரிவால்ட்டும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வந்து நிறைய உத்திகளை கையாண்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து நமக்கு ஆட்சி மாற்றம் நடந்துருச்சுது. ஆங்கிலேயர்கள்ட்டேருந்து நாம் சுதந்திரம் வாங்கிட்டதா கூட என்னை பொறுத்த மட்டும் அது ஒரு இன்கம்ப்ளீட் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் தான். நம்ம வந்து அதில் ஒரு கமா தான் வச்சுருக்கணுமே தவிர நம்ம ஒரு புள்ளியை வச்சுட்டோம். அந்த பியூரோக்ரஸி அப்படிங்கிறது வந்து மாறவே இல்லை. முழுக்க முழுக்க ஆங்கிலேயர் காலத்தில் எப்படி ஒரு அடிமை நாட்டின் குடிகளை நடத்துனாங்களோ அதே விதமான மனநிலை நம்ம ஓட்டு போட்டு ஜெயிச்சு ஆட்சிக்கு வரக்கூடியவங்களுக்கும் வந்து அது ரொம்ப வசதியாக இருக்குது. அதனால் அந்த காவல்துறை அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரத்துக்கு அப்புறமாக நெல்லை சதி வழக்குன்னு ஒன்று இருக்குது. நம்ம நல்லக்கண்ணு ஐயா, மாயாண்டி பாரதி இவங்கெல்லாம் வந்து சிறைக்கு சென்ற ஒரு சதி வழக்கு. அதை விரிவாக வந்து வாத்தியாருங்கிற நாவலில் ஆர் எஸ் ஜேக்கப் எழுதியிருக்கிறார். அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சுதந்திரம் முடிஞ்ச உடனே கூட அந்த கொண்டாட்டத்தை அனுபவிக்க முடியாமல் இந்த காவல்துறை வந்து எப்படி ஒரு ஏவல் துறையாக செயல்பட்டது அப்படிங்கிறத வந்து நம்ம அதில் பார்க்க முடியும். இதில் அந்த ஏன் இதை வந்து இவங்க மக்களை வந்து ஒரு கொத்தடிமைகளாக பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த coimbatore இல் ஒரு அம்மா, ஒரு சாலை ஓரமாக உணவு விற்கிற அம்மாவுடைய வீடியோ எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. அதில் வந்து அந்த காவல்துறை அதிகாரி பயன்படுத்தக்கூடிய ஒருமையில் பேசக்கூடிய நீ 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 அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு பேசுகிறார் இல்லையா நடுத்தரில், அந்த அதிகாரம் அவருக்கு எங்கேருந்து வந்துச்சுது இல்லையா? இதைத்தான் நம்ம சொல்கிறோம். இந்த ஒரு ஆண்டான் அடிமை மனநிலை காவல்துறையில் உடுப்பு மாட்டியாச்சுதுன்னா எல்லாருமே தனக்கு அடிமைகள், யாருனாலும் நான் உரிமையில் பேசலாம், யாருனாலும் ஒரு அப்யூசிவ் லாங்குவேஜில் நான் பேசலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து முதல்ல மாறணும் அப்படி. ஏன்னா இது வந்து ஜனநாயக நாடு, குடிமக்கள் தான் இங்கே பெரியவங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வந்து அந்த பியூரோக்ரஸி தன்னை மிகப்பெரியவர்களாக ஒரு பெரிய அவதார புருஷர்களாக நினைச்சுக்கொள்ளக்கூடிய அந்த மனநிலை மாறணும் அப்படிங்கிறது தான் நான் எடுத்து வைக்கக்கூடிய முதல் கருத்தாக இருக்குது.
எது சாப்பிட்டாதான் உயிர் வாழணும்.
வாழ முடியும்? சாப்பிட்டா தானே உயிர் வாழ முடியும்.
ஆ
அப்புறம் இப்ப உயிர் தான் முக்கியங்கிறீங்க, சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும்.
ஆமாம்மா, நீ
ஏம்மா,
ஆ
வந்துட்டு எல்லா பேரும் வந்துட்டு உட்காந்துக்கிட்டு எல்லா பேத்துக்கும் கொடுது,
அரசாங்கம் என்ன சொல்ல அதுதாம்மா கேட்கணும்.
சரின்னு சொல்லியாச்சுங்க சார்.
எல்லா பேத்துக்கும் வந்துட்டு பரவட்டும்.
ஏம்மா, நீ என்னம்மா சொன்ன?
எத்தனை பேர் வந்தாங்க சார்?
வாயை குறைச்சிக்கம்மா,
இப்பதான் வந்தோம் அப்படின்னு சொன்னீங்க.
எத்தனை பேர் வந்தாங்க?
வாயை குறைச்சிக்க, வாயை குறைச்சிக்க, நல்லா இல்லை இது.
எத்தனை பேர் வந்தாங்க? எ- நான் வாய் பேசலைங்க சார். நீங்க தான் வந்தாலும் சத்தம் போட்டீங்க எங்களை.
ஆறு தெரியும், எல்லா பேத்துக்கும் தெரியும் நீ என்னென்ன பேசுனேன்னு.
நீங்க தான் இன்ன வரைக்கும் எங்களை சத்தம் போட்டீங்க.
ஆமாம்மா, சத்தம் போடதாம்மா செய்வான். எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறது எதுக்கு வந்து ஒன்பது மணி வச்சுட்டு இருக்குது?
நாங்க ஏழரைக்கு தான் வந்தோங்க சார்.
நீ ஏழரைக்கு வா,
எங்களுக்கு தெரியாதல்ல
ஏம்மா, நீ எல்லாம் பே- படிச்சு தெரிஞ்சுக்கணுமா?
எட்டு மணிக்கு வா, அது வந்து எங்களுக்கு தெரியாது. ஆ? போய் சட்டத்தை போய் பா, என்னென்ன
சார். டெய்லி ஒன்பது மணி
நீங்க அஞ்சு மணில இருந்து போட்டுக்குமா.
சொல்லியிருக்குன்னு கேளுங்க.
சார், டெய்லி ஒன்பது
தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரம் உச்சத்தில் இருந்த ஒரு காலகட்டம். ஒரு உயர் police அதிகாரியை பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், நீங்கள் இதில் காவல்துறையுடைய பங்களிப்பை பற்றி பேசும்பொழுது ரொம்ப முக்கியமான பங்களிப்பு ஊடகத்தினுடையது. அப்பொழுது தொலைக்காட்சியெலாம் இவ்வளவு கிடையாது, சினிமா தான். இப்போ வந்து அந்த சினிமாக்கள் தான் வந்து இந்த மாதிரியான ஜாதி ரீதியான வன்முறைகளை தூண்டுகின்றன அப்படின்னு சொல்லி வரிசையாக என்னென்ன சினிமாக்கள் வந்ததுக்கப்புறம் எத்தனை ஜாதிய மோதல்கள் நடந்துச்சுதுன்னு சொல்லி அவர் ஒரு பட்டியல் சொன்னார். ரொம்ப நுணுக்கமான ஒரு பட்டியல். இந்த காவல்துறையின் அத்துமீறலுக்கும் இந்த சினிமாக்கள் சிங்கங்களாக காவல்துறை அதிகாரிகளை பிம்பப்படுத்துகிற சினிமாக்களுக்கு வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த சாத்தான்குளம் சம்பவத்தில் அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய அல்லது வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் ரகு கணேஷுடைய இதை எடுத்து பார்த்தோம்னா அவர் வந்து ரொம்ப நேர்மையாளர் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே அவருடைய எதிரிகள் கூட அவரால் பாதிக்கப்பட்டவங்க கூட அவர் பணியாற்றின எல்லா ஸ்டேஷன்லேயும் ஒத்துக்கிறாங்க. அவர் வந்து காசு வாங்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. காசு வாங்கக்கூடாதுங்கிறதுக்காகவே வந்து ஒரு ரயில்வே போலீஸாக ஒரு ஆயுதப்பட போலீஸாக போயிடணும் அப்படிங்கிறதுல முனைப்பு காட்டின ஒரு இளைஞர். ஆனால் நான் கொம்பேன், நான் கம்பெடுத்துட்டா நீ தாங்க மாட்ட அப்படிங்கிற ஒரு ஹீரோ மனநிலை அவங்களுக்குள்ளே வந்து உள்ளே வந்துடுது. அடுத்ததாக வந்து காவல்துறைக்குள்ளே வந்து குடியேறி இருக்கக்கூடிய ஒரு ஈகோ. காவல்துறையை வந்து யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. ஒருவேளை அது அவங்களுடைய பயிற்சியிலே அடிப்படையில் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த coimbatore சம்பவத்துலேயும் அந்த பையனை அடிக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அவர்களை சுற்றி நின்று அடிக்கிற காவலர்கள் சொல்லக்கூடியது, நீ காவல்துறையே எதிர்த்து பேசுறியா, காவல்துறையே எதிர்த்து பேசுறியா அப்படிங்கிறது தான். சாத்தான்குளத்துலேயும் அதுதான் நடந்திருக்குது. நீ காவல்துறையை கேள்வி கேட்குறியா அப்படிங்கிறது தான். இந்த பரமக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காணொலிகள்லாம் பார்த்துட்டு ஒரு நாள் தோழர் தொல் திருமாவளவனோட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டார். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமான ஒரு விஷயம் வந்து, ஒரு வயதானவர், ஒரு அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட ஒருத்தர் ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட்டை போட்டுட்டு இருப்பார். அவரை சுற்றி நின்று காவலர்கள் தாக்குவாங்க. அவர் எந்த அசைவும் காட்டாமல் அப்படியே நிற்பார், ஒரு ஜடம் மாதிரி அந்த அடிகளை வாங்கிட்டு நிற்பார். அப்போது இதை குறித்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசும்போது இதை தோழர் சொன்னது, அவர் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர், police அடிக்கும்போது அவர் இங்கிலீஷில் பேசிட்டாராம். அதுதான் வந்து அவர் பெரிய செய்த பெரிய குற்றம். அவர் ஆங்கிலத்தில் பேசுனதை வந்து அவ்வளோ பெரிய ஒரு அந்த ஈகோ வந்து அவங்களால தாங்க முடியல. ஒரு புனித பிம்பம் அவங்களுக்கு பின்னால் வந்து தாங்க ரொம்ப பெரிய ஆட்கள், ஒரு கேள்விகளுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்கிற ஒரு பிம்பம் அவங்ககிட்ட வருது இல்லையா. அது இப்போ என்ன ஆயிடுச்சுது, இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸும் கொஞ்சம் இளைஞர்களை கூட்டிகிட்டு வராங்க பாருங்கள் கூட. அதுவும் இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் இந்த இளைஞர்களை கூட்டிகிட்டு அலைகிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் police எதுக்காக உருவாக்கப்பட்டது, எந்த காவல்துறை அதிகாரி அதிகாரி உருவாக்கினார், இந்த வரலாறு நம்ம தனியாக ஒரு நாள் வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு வாகன சோதனைனா கூட ஒரு பெரிய கம்பை கொடுத்து அந்த வாகனங்கள் வாகன ஓட்டியை வந்து இந்த ஃபைனோ லஞ்சமோ போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரிட்ட கூட்டுக்கு கொண்டு வரக்கூடிய வேலையை வந்து அந்த பையன்தான் பார்க்குறான். சில இடங்களில் அவனுக்கும் ஒரு காக்கி ட்ரெஸ்ஸை கொடுத்து அவனை ஒரு பெரிய ஹீரோ ஆக்கி கொடுக்கக்கூடிய இந்த ஹீரோ மனநிலை, இந்த ஈகோ. சரியா? நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் இந்த coimbatore காணொலியில் அந்த குறைந்த மீண்டும் ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே பார்த்ததாக தான் இருக்கலாம், அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை நீங்கள் பாருங்கள். திரும்ப திரும்ப அவங்க சொல்லக்கூடிய விஷயம், காவல்துறையே நீ கேள்வி கேட்குறியா, காவல்துறையே நீ கேள்வி கேட்குறியா அப்படிங்கிறது தான். ஆனால் வெளிநாடுகளில் பாருங்கள், காவல்துறை பீப்புள் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், மக்கள் வந்து அவங்கள அணுகிறதுக்கு வந்து தயக்கம் அவங்ககிட்ட இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களோட யூனிஃபார்ம் கலரை கூட ப்ளூ கலரில் மாற்றி கோட்லாம் போட்டு அப்படி மாற்றிக்கிறாங்க. அப்படி வந்து மாற்றங்கள் உலகை நம்மை சுற்றி உலகத்தில் நடந்துகிட்ருக்கும் பொழுது நம்ம ஒரு பின்னோக்கிய பயணத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார் செல்போன் வாங்கி வைக்க போயிட்டாரு சார்.
சாஸ்திர ரீதியில நீ ஒரு ரவுடி.
நீ போலீஸ்கிட்ட அராஜகம் பண்ற நீ பண்றது பாரு, நாடு என்ன வேதனை.
அராஜகமெல்லாம் பண்ணலைங்க சார், நாங்கள் யாருமே பண்ணலைங்க சார். சார் பண்ணலைங்க சார், நாங்கள் அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம். எங்களுக்கு யாரும் கிடையாது பண்ணுறதுக்கு.
நீ அவனை கூப்பிடுறியா?
வேண்டாங்க சார்.
உன்னை ஏத்துக்கோ. நீ ஏன் ஏத்து, அவனை ஏத்து.
வேண்டாம் சார். சார் வேண்டாங்க சார், படிக்கிற பையன் சார், படிக்கிற பையன் சார்.
வண்டி ஏறு. வா, சீக்கிரம் வா. படிக்கிற பையன் நீ அங்க வந்து சொல்லிக்கலாம்.
நான் வரேங்க சார், ஸ்டேஷனுக்கு வரேங்க.
நீ வாமா ஸ்டேஷன். நீ நீ விட்டுறியா?
வாடா நீ வாடா. வாடா விடு. நான் உட்காருங்க சார், கூப்பிட்டு வரேன்.
வண்டி வண்டி ஏறு, வா.
நான் உட்காருறேன்.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், காவல்துறையுடைய புனைவுகள். ஒரு நடக்காத சம்பவத்தை நடந்தது போல ஒரு ஒரு தேர்ந்த கதாசிரியன் போல இவர்கள் அந்த முதல் தகவல் அறிக்கையில் பின்னுறாங்க பார்த்தீங்களா? நிறைய இடங்களில் என்னைய சாட்சிக்கு சொல்கிறதுக்கெலாம் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ஒரு தடவை ஒரு விபத்து, அந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் உதவி பண்ணேன், ஆனால் என்னை அதில் ஒரு சாட்சியாக சேர்த்துட்டாங்க. வழக்கு விசாரணைக்கு வருது. நான் நீதிமன்றத்துக்கு போகும்பொழுது ஒரு காவல்துறை அதிகாரி எங்கேருந்து வந்தாருன்னு தெரியாது, திடீர்னு வந்து நீங்கள் இப்படி இப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னார். எனக்கும் அவருக்கும் வாக்குவாதம் நீதிமன்றத்தில் வச்சு, இல்லைங்க நான் பார்த்தது தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஒரு வாக்குவாதம்னு வச்சுக்கிங்களேன். இப்படி வந்து புனைதல் அப்படிங்கிறது வந்து காவல்துறையில் ரொம்ப சாதாரணமாக இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த தம்பி வந்து அந்த காவல்துறை அதிகாரியுடைய பைக் சாவியை தான் எடுக்கிறான். நான் அதுக்கப்புறமா வரக்கூடிய ஒரு அதிகாரி சொல்கிறாரு, நீ போலீஸ்காரனையும் சட்டையை பிடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. முழு வீடியோவும் நம்ம கண்ணு முன்னால் இருக்குது, பத்து நிமிட வீடியோவும் நம்ம கண்ணு முன்னால் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அவங்க அதை மாற்றுறாங்க. சாத்தான்குளத்துலேயும் அதை தான் பண்ணியிருக்கிறாங்க. அழுது புரண்டதில், தரையில் விழுந்து புரண்டதில் வந்து அவங்க மேலே காயம் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கிறாங்க. இந்த கதையை வந்து நம்ம பெரும்பாலும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னா தற்கொலை செய்து கொள்கிறவர்களில் தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் வந்து வயிற்று வலியால் தான் தற்கொலை பண்ணிக்குவாங்க. அந்த சூசைட் கேஸஸ் வந்து விசாரிக்கவே மாட்டாங்க. இவங்க வந்து அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையோ அல்லது அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையம் அதை பதிவு பண்ணும்போது வயிற்று வலி தாங்காமல் அவர் தற்கொலை பண்ணிட்டார், அவருக்கு நீண்ட நாளாக வயிற்று வலி இருந்தது அப்படின்னு. இப்போ சமீப காலமாக நம்ம ஒன்று பார்க்குறோம், இந்த பாத்ரூமில் வழுக்கி விழுற ஒரு கேஸ் இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம எளிதாக கடந்து போயிடுறோம். இந்த பாத்ரூமில் வழுக்கி விழுறது, ஆமாம் அவன் குற்றவாளி, police அடித்தது சரிதான் அப்படின்னு நமக்கு ஒரு மனநிலை வரும்பொழுது அந்த உரிமையை வந்து காவல்துறை எல்லார் மேலேயும் எடுத்துக்கிறாங்க. அப்போது பொதுமக்களாகிய நாம் யாரை காவல்துறை அடித்தால் சரி, யாரை காவல்துறை அடித்தால் சரியில்லைங்கிற ஒரு விதமான ஒரு தீர்ப்பை நம்மளே எழுதுகிறோம் பார்த்தீங்களா? அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பொதுவான உரிமையை கொடுத்துருது. அதனால் காவல்துறை இந்த புனைவுகளை நிறுத்திட்டு உள்ளது உள்ளபடி தீர விசாரித்து அதை பதிவு பண்ணி ஒரு குற்றம் முதல்ல நடக்கும்போதே அதுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய பணியை சட்டத்தை தாங்கள் கையில் எடுக்காமல் நீதிமன்றங்கள் இருக்குது அப்படிங்கும்போது வந்து நீதித்துறையிலே அந்த குற்றத்தை நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய பணியை வந்து காவல்துறை கச்சிதமாக செய் செய்யுமானால் இந்த மாதிரியான தவறுகள், இந்த புனைவுகளின் அடிப்படையில் ஒருத்தனை தண்டிக்கிறது அல்லது தண்டிக்கணுங்கிறதுக்காக புனைவுகளை பின்னுவதுங்கிற அந்த குற்றங்கள் வந்து நடக்காமல் இருக்கும்.
கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லுங்க. ஏன்டா போன் எதுக்குமா புடுங்குறாங்க? பையன் அடிக்காதீங்க சார். அடிக்காதீங்க. ஐயா டேய் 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 ஐயா ஐயா எல்லாரும் வாங்க. ஐயா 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 எல்லாரும் வாங்க. ஐயா ஐயா சார் அடிக்காதீங்க. சட்டை பிடிக்கிறேங்க சார்.
ஏ போங்கயா, நீங்க போங்கயா.
சார் விட்டுருங்க சார்.
போங்கப்பா,
ஐயா விடுங்க சார், அடிக்காதீங்க. ஐயா அடிக்காதீங்க சார்.
ஏ போங்கப்பா, நீங்க போங்க. வரேன்டா வரேன்டா. ஏ போங்கயா.
ஐயா ஐயா கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நீ நில்லு ஓரத்துல நீ ஓரம் நில்லு.
சார் நான் காலைல விழுந்துக்கிறேங்க சார். விட்டுருங்க ஐயா. போட வீட்டுக்கு ஏன்டா இப்படி பண்ண? ஐயா ஐயா சார் விட்டுருங்க சார். எங்க கூட்டி போறவங்க?
எங்கங்க பேட்டுங்க?
எங்க கூட்டி போறவங்க?
நீங்க அங்க போய் பேசணும்.
சரி நான் பேசிக்கிறேன். ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷனுக்கு
அவன் வந்து பையன் ஒரு எஸ்ஐ
சட்டை பிடிக்கலங்க சார். என்னை திட்டினாரு.
படிக்கிற பையனாடா?
மரியாதையெல்லாம் பேசினாங்காட்டி கோவத்துட்டாங்க சார்.
உன் வயசு என்னடா? உன் வயசு என்னடா?
பத்தாவது தான் படிக்கிறாங்க சார். விட்டுருங்க சார், விட்டுருங்க சார்.
உன் வயசு என்னடா?
ஐயோ ஐயோ கம்மல்.
ஏமா கையெடு. இரு.
சார் பையனை அடிக்காதீங்க சார். சார் பையனை அடிக்காதீங்க சார்.
அடிக்கல அடிக்கல.
எந்த ஸ்டேஷன் வேணாலும் கூப்பிடுங்க, நான் வரேன்.
சரி, அடிக்கல, நீ விடு.
விட்டுருங்க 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 சார்.
சரி விடு, நீ இங்கிட்டு வா.
பையன் எங்கேயும் ஓட மாட்டான், இங்கே தான் நிற்பான். விடுங்க, நீங்க விட்டுருங்க.
சரி ஓகே,
விடுங்க சார். வர்றோம் நாங்க வரோம்.
நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் இல்லை.
என்ன பிரச்சனை?
காவல்துறைக்கு மனித மனங்களின் உள்ள நுண் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அர்ப்பணிப்பு அல்லது வந்து அவங்க உணர்வுகளை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அக்கறை இல்லை. அவங்களுக்கு தெரியாதுன்னெலாம் இல்லை. அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற பயிற்சி ஆட்டத்தில் டிமாரலைஸ் பண்ணுறது தான் வந்து அவங்க ரொம்ப முக்கியமாக பண்ணுறாங்களே தவிர அந்த உணர்வுகளை காயப்படுத்துறது. ஒரு அந்த சின்ன பையன் அவங்க அம்மாவை வந்து ஒருமையில் பேசுகிறத அவனால் தாங்க முடியலை, அதனால தான் அவன் ரியாக்ட் பண்ணுறான் இல்லையா? ஸோ அப்போ அந்த ஏ எது வந்து அவனை கோவப்படுத்துச்சுது அப்படிங்கிறது வந்து புரியக்கூடிய தன்மை இல்லை. உங்கள் அம்மா திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, உனக்கு பேச தெரிலடா, நீ பேசாத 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 அப்படின்றாங்க. இப்போ நான் யார் பக்கத்தில் நிற்கிறது? காவல்துறையை எதிர்த்து பேசி அந்த பையன் திரும்ப திரும்ப சொல்கிறான், உன்னைய வந்து தப்பாக பேசுகிறாருமா அவர், உன்னைய வந்து அவர் தப்பாக பேசுகிறாருமா அப்படின்றான். அப்போ வந்து ஒரு சிறுமை கண்டு சினம் கொள்கிற பொங்கி எழுகிற ஒரு இளம் உள்ளத்தை அடக்குகிற பக்கத்தில் நான் நிற்கிறதா, அல்லது வந்து இப்படிப்பட்ட இளைஞர்கள் தான் என்னுடைய எதிர்கால நம்பிக்கை அப்படின்னு அவனை வளர்த்தெடுக்கக்கூடிய பக்கத்தில் நிற்கிறதா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. காவல்துறைக்கு வந்து உளவியல் ப ரீதியான பயிற்சி இல்லைன்னா நமக்கு சொல்ல முடியாது. அவர்களுக்கு நிறைய பயிற்சி கொடுத்து தான் அனுப்புகிறாங்க. ஒரு குற்றவாளியை பிடிக்கணும்னா எந்த டைமில் போனால் அவனை பிடிக்க முடியும், வீட்டில் அவன் இருப்பான். ஒரு குற்றவாளிகிட்டேருந்து உண்மையை வரவழைக்கணும்னா வித்ட்ரால் டெக்னிக் உட்பட எத்தனையோ ரீதியான உளவியல் ரீதியான பயிற்சியெல்லாம் கொடுத்து தான் அவங்கள வந்து பணியமர்த்துறாங்க. ஆனால் இந்த ஒரு இடத்துல மட்டும் மனித மனதின் நுண்ணுணர்வுகளை இல்லையா, சாத்தான்குளத்திலும் அந்த தம்பிக்கு வந்து என்ன ஆதங்கம், எங்கள் அப்பாவை நீ சவுட்டில் அடிக்கிறியே, அவங்க அப்பா அம்மா மேலே அவன் ஒரு அவ்வளோ பெரிய ஒரு பிம்பம் வச்சுருக்கிறான், அவர் கன்னத்தில் அடி வாங்குறது வந்து அவனால் தாங்க முடியல. இந்த தம்பி வந்து அவங்க அம்மாவை வந்து தெய்வமாக வச்சுருக்கிறான், அதை ஒருமையில் பேசுகிறது வந்து அவனால் தாங்க முடியல இல்லையா? இந்த நுண்ணுணர்வுகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ரீதியில் காவல்துறையை எப்படி நம்ம பயிற்றுவிக்க போகிறோன்னு எனக்கு தெரியலை.
பையனா இருந்தா மன்னிக்க மாட்டீங்களா? உங்க பையனா இருந்தா மன்னிக்க மாட்டீங்களா? நீ ஏன்டா வாய் பேச, நாங்க பேசிட்டு இருக்கோம்லடா, வீட்டுக்கு போக வேண்டியதாண்டா.
மரியாதையெல்லாம் பேசுறாருவா.
ஏன் நீ ஏன் பேசவே?
ஏன்டா உங்க அம்மா மரியாதை பேசுனா என்னன்னு பேசுவியா நீ?
சாவி கொஞ்சம் கொண்டு போ. ஐயோ
கவர்மெண்ட் வண்டி சாவி எடு பண்ணி.
சார்.
இந்த காணொலி முழுக்கவே நான் கொஞ்சம் மேலோட்டமான விஷயங்களை தான் பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம் கண்ணுக்கு தெரிகிற பிரச்சனையுடைய முனைகளை மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கிறேன். பிரச்சனையுடைய ஆழம், வீரியம் ரொம்ப பெருசு. வருங்காலங்களில் நிச்சயமாக அதை பற்றி நம்ம விரிவாக பேச இருக்கிறோம். நான் மட்டுமல்ல, பல்வேறு தளங்களில் வந்து அதை பேச வைக்கிறதாகவும் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம சொல்ல சொன்னாலும் சொல்லனாலும் நிச்சயமாக இந்த அலை ஓய்வதற்கு கொஞ்சம் நாள் ஆயிடும். அது ஓய்ந்துடக்கூடாது. ஒரு ஒரு இன்னொரு சுதந்திர, அந்த சுதந்திரம் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கிடைத்த சுதந்திரம் முழுமையடைவது வரைக்கும் இது ஓயக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். இப்போது இன்றைக்கி இந்த காணொலியை முடிக்கிறதுக்கு முன்னால் ரெண்டு விஷயம். முதலாவது வந்து அந்த சின்ன பையனை coimbatore ல காவல்துறை வாகனத்தில் ஏற்றுறாங்க. இப்போ அந்த அம்மா கதறா, என் பிள்ளையை கொல்ல போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது காவல்துறை என்ன விதமான நம்பிக்கையை பொதுமக்கள் மத்தியில், இவங்க இவங்க வந்து ரெகுலராக காவல் நிலையத்துக்கெலாம் போயிட்டு வரக்கூடிய ஒரு குடும்பம்லாம் கிடையாது. இப்போ தான் முதல் தடவையாக வந்து காவல்துறை கூட ஒரு என்கவுண்டர் அவங்களுக்கு நடக்குது. ஆனால் அவங்களுடைய பொது புத்தியில், பொதுமக்கள் மத்தியில், சாதாரண சாமானிய மனிதர்கள் மத்தியில் என்ன பதிந்திருக்குதுன்னா, காவல்துறை ஸ்டேஷனுக்கு கொண்டு போனால் கொன்னுருவாங்க, அல்லது சாகும் வரைக்கும் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. இதை போக்குவது யாருடைய கடமை? ஆள்கின்ற அரசு, அரசியல்வாதிகளுடைய கடமையா, நீதிமன்றத்தின் கடமையா, காவல்துறையின் கடமையா, ஊடகத்தின் கடமையா, பொது ஜனங்களின் கடமையா தெரியல. police ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போனால் நிச்சயமாக அந்த ட்ரீட்மெண்ட் ஒரு பேட் ட்ரீட்மெண்ட்டாக தான் இருக்கும். இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. மேலை நாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா police ஸ்டேஷனை வந்து ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஒரு ரிசப்ஷன்லாம் வச்சு அவ்வளோ அழகாக ட்ரீட் பண்ணுறாங்க. நம்ம கூட காவல் நிலையங்களுடைய கலர்களெல்லாம் சிவப்பு கலரெல்லாம் மாற்றிட்டு இருந்தோம் இல்லையா? அதனால் இந்த காவல் நிலையம் குறித்த பிம்பம் பொதுமக்கள் மத்தியில் மாறுறதுக்கு என்னென்ன முயற்சிகள் யார் யார் தரப்பு வந்து எப்படி எடுக்க போகிறோம் அப்படிங்கிற கேள்வியை இப்போ நான் உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன்.
சார் சார் வேண்டாங்க சார், படிக்கிற பையன் சார், படிக்கிற பையன் சார். நான் வர்றேங்க சார், ஸ்டேஷனுக்கு வரேங்க. வாடா, நீ வாடா, வாடா, விடு. நான் நான் விட்டுறேங்க சார்.
ஏங்க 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 சரி, இங்கிட்டு வா.
நாங்க வர்றோங்க. அனுப்ப மாட்டோம் சார். நாங்க வர்றோங்க சார்.
நீ வா, நீ வா, நீ வா, நீ நீ வந்து ஏறுமா, நீ வந்து ஏறுமா.
நான் வர்றேங்க சார், விடுங்க. நான் கடை எடுத்துட்டு வாங்க சார், விடுங்க, ஏறுவோம் சார்.
நீ ஏறுமா.
சார், என்ன ஏன் சார் வேண்டாங்கிறீங்க? சார், ஐயா ஐயா, என் பையனை கொண்டு போடாதீங்க. ஐயா, என் பையனை கொண்டு போடாதீங்க. ஐயா
வீடியோ எடுக்கிறியா? வீடியோ செல்போன் போடா.
ஐயா
எதுக்குடா வீடியோ எடுத்த? எதுக்குடா வீடியோ எடுத்த?
ஐயா, நான் யாருக்கு சொல்லுவேன்? ஐயா
போடா.
ஐயா,
இந்த காணொலியை முடிக்கிறதுக்கு முன்னால் கடைசியாக ஒரு விஷயம். ஒரு லாக்டவுனை மெயின்டைன் பண்ணுறதுக்காக காவல்துறை அங்கங்கே பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் நிறைய காணொலிகள் நமக்கு வந்துட்டுருக்குது. திருநெல்வேலியில் ஒரு டீ விற்கிற பெண்ணோடு நடந்த ஒரு சண்டையை ஒரு வீடியோ நான் பார்த்தேன். இந்த coimbatore ல இந்த அம்மாட்ட போட்ட சண்டையை நம்ம பார்த்தோம். சாத்தான்குளத்தில் இப்போ நடந்த சம்பவங்கள் நமக்கு தெரியும். ஆனால் எந்த விதமான அரசியல் கொள்கைக்கு இந்த காவல்துறை இப்படி முட்டு கொடுத்துட்டு நிற்குது, காவல்துறை இதனால் சாதிக்க போகிறது என்ன அப்படிங்கிற கேள்வி வரும்பொழுது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இதுக்கு அடுத்ததான் நான் ஒரு காணொலி காட்டுறேன். அதே coimbatore ல நடந்த ஒரு சம்பவம். அதோட அதுக்கப்புறம் நான் பேசுகிறதா இல்லை. அந்த காணொலிக்கு அப்புறம் என்ன உணர்வுகளை வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு பக்கம் நீங்கள் உணவு கடைகளை அடைக்க சொல்லி இவ்வளவு தூரம் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்கிறீங்க, அடி உத மிதின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வந்து சாராய கடைகளை திறந்து வச்சுருக்கிறீங்க. அந்த உணர்வுகளை உங்கள்கிட்டயே விட்டுறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. நன்றி.
இது காந்திபுரம் நாலாவது வீதிங்க. இங்கே கொரோனா எஃபெக்ட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீதியை லாக்டவுன் பண்ணியிருக்கிறாங்க. லாக்டவுன் பண்ணிட்டு எல்லா கடைகளையும் சாத்த சொல்லியிருக்கிறாங்க. அத்தியாவசியமான மளிகை கடை, பொட்டி கடையெல்லாம் சாத்த சொல்லியிருக்கிறாங்க. இருக்கும் பட்சத்தில் நீங்கள் டாஸ்மாக் மட்டும் இயங்கிட்டு இருக்குது. டாஸ்மாக் வந்து திறந்துருக்குது, பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டு திங்கக்கிழமை, டாஸ்மாக் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. உள்ளுக்குள்ளே ஆளு நின்றுருக்கிறாங்க, இது பார்த்துக்கோங்க. இது பக்கத்தில் உள்ள சோனா லாட்ஜ், காந்திபுரம் மூணாவது வீதி. இது இது ரொம்ப சீரியஸான இஷ்யூ. அத்தியாவசிய பொருளான மளிகை கடையை வந்து இருக்குல்ல, இவங்க திறக்கக்கூடாதுங்கிறாங்க. பால் ப பால் கடையை திறக்கக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் வந்து இந்த உயிர்கொல்லியான இந்த லிக்கர் ஷாப்பை மட்டும் திறந்து வச்சிருக்கிறாங்க. இது எந்த எந்த வகையில் இது நியாயம்? இது இது மக்களுக்கு வந்து ரொம்ப அத்தியாவசியமானதாக பார்த்துக்கோங்க. இதான் காந்திபுரம் மூணாம் நம்பர். நீங்கள் பாருங்கள், பிளாக் பண்ணியிருக்குது. முன்னாடி வந்திருக்குல பிளாக் பண்ணியிருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து கடை ஓப்பனாக இருக்குது. இது எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் நேரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டே கால் இருக்கும். பாருங்க, உள்ளுக்குள்ளே ஆள் இருக்கிறாங்க, வியாபாரம் நடந்துட்டு இருக்குது.
தோழமைகளுக்கு வணக்கம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. ஏனெனில் உங்களுடைய கருத்துக்கள் அடுத்து வரும் காணொளியில் நாங்கள் அதை வெளிக்கொண்டு வர உதவியாக இருக்கும். வாய்ப்பு இருப்பின் உங்கள் பிற நண்பர்களுடன் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.